வணக்கம் நண்பர்களே. ஐம்பது வயதை தாண்டியவர்கள் வாழ்க்கை செய்தி மாற்றங்களால் உணவுக்கும் கவனம் பிடிக்க வேண்டும். இந்த வீடியோவில் வயது ஐம்பதுக்கு மேலுக்கு பிறகு குறைக்க வேண்டிய அல்லது தவிர்க்க வேண்டிய சில உணவுகள் பற்றி பார்க்கலாம். நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களே, உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலாவது, பாக்கெட்ல கிடைக்கும் processed ready to eat snacks. இதில் அதிக உப்பு, டிரான்ஸ்ஃபேட்ஸ், செயற்கை எண்ணெய் இருப்பதால் இதனால இரத்தவெடுப்பு, கொழுப்பு, இருதய நோய் ரிஸ்க் அதிகம். இரண்டாவது, சுகரி ட்ரிங்க்ஸ். நேரடியாக சீனி அதிகம் சாப்பிடுவது இரத்த சுகர் உயர்வுகிறது, வயிறு கொழுப்பு, டயபெட்டிஸ் மற்றும் உடல் வலிமை குறைகிறது. மூன்றாவது, ரிஃபைன்ட் கார்ப்ஸ் என்றால் white rice, white bread, pastries, maida items. சத்துணவு குறைகிறது மற்றும் கிளைசிமிக் ஸ்பைக் என்றால் நீண்ட காலத்தில் டயபெட்டிஸ் மற்றும் எடை உயர்வு ஆகும். நான்காவது, டீப் ஃப்ரைட் ஃபுட்ஸ். அப்படின்னா டிரான்ஸ் கொழுப்புகள் மற்றும் ஆக்சிஜனேற்றம் அடைந்த எண்ணெய்கள் உடலில் வீக்கத்தை தூண்டி இதய நோய் வருவதற்கான ஆபத்தை அதிகரித்து செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றன. ஐந்தாவது, ப்ரோசஸ்ட் மற்றும் ரெட் மீட்ஸ். அதிகப்படியான சோடியம், பாதுகாப்பு பொருட்கள் மற்றும் நிறைவு பொருள் கொழுப்புகள், சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் ஆகியவை உடலில் கொழுப்பை கூட்டுவதுடன் உயர் இரத்த அழுத்தம், பிபி மற்றும் குடல் புற்றுநோய், கோலன் கேன்சர் ஆகியவற்றின் அபாயத்தை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது. ஆறாவது, high sodium foods, pickles, papad, instant noodles, can soups போன்ற அதிக உப்பு உட்கொள்ளுதல் இரத்த அழுத்த உயர்ச்சிக்கும் நீண்டகால சிறுநீரக அழுத்தத்திற்கும் காரணமாகும். நண்பர்களே, ஐம்பதுக்கு மேல் வயதுக்கு வந்தால் கொஞ்சம் உணவு பழக்கத்தை மாற்றினால் அடுத்த இருபது வருடம் உடல் நல்ல நிலையில் இருக்கும். இதுபோன்ற சின்ன சின்ன மாற்றங்கள் செய். உணவில் மிச்சம் பெரும்பாலும் fresh, low salt, low sugar இருக்கட்டும். நன்றி.